பனிரெண்டு மாநிலங்களில் உள்ள தொன்னூற்று நான்கு மக்களவை தொகுதிகளில் மூன்றாம் கட்ட தேர்தல் நாளை நடைபெறுகிறது. அதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது.
நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படும் நிலையில் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்டமாகவும் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாம் கட்டமாகவும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்நிலையில் கர்நாடகா, குஜராத், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலங்களில் உள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளில் நாளை மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தொகுதிகளில் அரசியல் கட்சி தலைவர்களும் வேட்பாளர்களும் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கர்நாடகாவில் காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி ஆதரவு திரட்டினார்.
आज देश में ये स्थिति है कि चाहे आप कितना भी कमाकर अपने बच्चों को पढ़ाएं, तब भी उनके लिए रोजगार सुरक्षित नहीं है। आपको पता नहीं कि भविष्य में उनको रोजगार मिल सकेगा कि नहीं मिल सकेगा।
பெலகாவியில் செய்தியாளர்களை சந்தித்த கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அம்மாநிலத்தில் இருபது தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்றார். ஆந்திராவில் அனந்தபூர் மாவட்டம் தர்மாவரத்தில் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடுவுடன் இணைந்து வாக்கு சேகரித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெலுங்கு மொழியை மீட்டெடுக்கவே தெலுங்கு தேசம் கட்சியுடன் பாஜக கூட்டணி வைத்திருப்பதாக கூறினார். மூன்றாம் கட்ட தேர்தலில் இருபத்தி ஆறு தொகுதிகள் கொண்ட குஜராத் மாநிலத்துக்கு ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதில் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகளுக்கும் மகாராஷ்டிராவில் பதினொன்று, உத்தரப்பிரதேசத்தில் பத்து தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மத்திய பிரதேசத்தில் இரண்டாம் கட்ட தேர்தலில் வாக்குப்பதிவு நடைபெற வேண்டிய பெதுல் தொகுதியில் பகுஜன் சமாஜ் வேட்பாளர் காலமானதால் வாக்குப்பதிவு ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அம்மாநிலத்தில் ஒன்பது தொகுதிகள், பீகாரில் ஐந்து தொகுதிகள், மேற்கு வங்கம், அஸ்ஸாமில் தலா நான்கு தொகுதிகளுக்கும் மூன்று கட்டத்தில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா, காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் திக்விஜய் சிங், ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, தேசியவாத கட்சி தலைவர் சரத்பவாரின் மகள் சுப்ரியா சுலே, உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவின் மனைவி டிம்பிள் யாதவ் உள்ளிட்டோர் இந்த தேர்தலில் நட்சத்திர வேட்பாளர்களாக களம் காண்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.